அனைவருக்கும் வணக்கம் வாட்டர் டிவினர் மாஸ் பேசுகிறேன் ஸோ இன்றைக்கி என்ன நிறைய விவசாயிகளுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா அறிவியல் முறையில் நிலத்தடி நீரை வந்து துல்லியமாக கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு ஏன்னா எல்லாருமே தேங்காய் குச்சி ஏல்ராடு என்னென்னமோ யோசிக்கிறாங்க ஆனால் இந்த அறிவியல்ன்றத இன்னுமுமே மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா நம்ம அறிவியல் முறையில் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மின்னோட்டத்தை பூமிக்குள்ளே நம்ம செலுத்துவோம் மின்னோட்டங்கள் மின்னும் மின் காந்த அலைகளை பூமிக்குள்ளே நம்ம செலுத்துறோம் ஸோ அப்படி செலுத்தும் பொழுது கடினமான பாறைகள் இருந்தால் அது வந்து அந்த அதனுடைய ஃப்ரீக்வன்சியுடைய வேல்யூவும் நமக்கு வந்து அதிகமாக இருக்கும் அந்த கரண்ட் பட்டு உடனே நமக்கு மேலே வந்துடும் அதேது அந்த இடத்துல நல்ல ஒரு இலக்கமான இடம் இலக்கமான பாறை அமைப்பு இலகுவான இடம் வாட்டர் பியரிங் ராக்னு சொல்லுவோம் அந்த மாதிரி தண்ணீர் உறிஞ்சக்கூடிய பாறை அமைப்புகள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அந்த மின்னோட்டம் வந்து ஊடுருவி உள்ள மெதுவாக போயிட்டு நமக்கு ரிட்டர்ன் அதனுடைய அலைகள் வந்து வெளியில் வரும் ஸோ அந்த மாதிரி இடங்களை நம்ம கண்டுபிடிக்கும் பொழுது அதில் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா எந்த இடத்துல இலக்கமான இடம் எந்த இடத்துல நீர் ஊடுருவக்கூடிய பாறை அமைப்பு இருக்கோ அந்த இடத்துல தான் தண்ணி வந்து நீரோட்டம் போகும்ன்றதான் அறிவியல் சோ இதை விட தெளிவாக யாரும் சொல்ல முடியாது சோ இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம ட்ரில் போர்வெல் அமைக்கும் பொழுது வெற்றி வாய்ப்புகள்ன்றது தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்துக்கு மேலேயே அதிகப்படியான சக்சஸ் ரேட் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஸோ இதுதான் அறிவியல் முறைன்றது ஸோ அறிவியல் முறையை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒருவேளை அது ஃபெயிலியரே ஆனால் கூட பெயிலியர் ஆகாது ஆனால் கூட அதில் மழை காலங்களில் தண்ணி வந்து அந்த இடத்துல உறிஞ்சு பாருகையில் வந்துடும் ஸோ அறிவியல் முறையில் அதிகப்படியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கின்றத இந்த வீடியோ பதிவில் பார்த்துருக்கோம் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன் நன்றி